இந்த காலகட்டத்துல பள்ளி பருவம் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ரொம்ப அருமையான ஒரு பதிவுகளை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த சோசியல் மீடியா வந்து நமக்கு பிரயோஜனமா இருக்கு அப்படின்னா உண்மையிலே அதை வந்து ஒரு விகிதத்துல வந்து நாம எல்லாருமே பெருமைப்படணும். ஏன்னா காலையில எந்திரிச்ச உடனே தூக்குவாளியை தூக்கிக்கிட்டு காடு கரையில ஓடி இந்த மாதிரியா ஒரு கலாச்சாரத்தினால பாதிக்கப்பட்டது யாரு தெரியுமா? அடுத்த கட்ட தலைமுறைகள், இளம் தலைமுறைகள். ஒரு குட்டி குட்டி குழந்தைகளோட வாழ்வாதாரத்தை பத்தி கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நாம நினைக்கிற அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் இது சரியான பாதையை நோக்கி தான் நாம கொண்டு போய்கிட்டு இருக்கோமா? சரியான பாதையை பார்த்து தான் நம்மளோட தலைமுறைகளை வந்து கம்பீரமா வாழ வைக்க போறோமா அப்படின்றத பத்தி கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நாம வந்து ஒரு புத்தகத்தை எடுத்து படிடான்னு சொல்றதுக்கு பதிலா போனை கையில கொடுத்து அவனை டிஸ்டர்ப் பண்ணாம அவனை ஒதுக்கி விடுறதுக்கான சூழலை தான் இன்னைக்கு நாம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு குடும்பமா ஒரு ஆள் பேச தொடங்கும் போல பிள்ளைய கய கயக்கன்னு கத்துதுன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு போனை கையில கொடுத்து ஓடுங்க அங்கிட்டு போய் விளையாடுங்க அப்படின்னு. ஆனா ஒரு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு குழந்தைகளோட சப்தங்கள் அதிகமாச்சு அப்படின்ற சந்தோஷம் அங்க வா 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 தூக்கி மடியில வச்சு கொஞ்சம் விளையாண்ட காலங்கள்லாம் போகும். சீரியஸான முடிவுகளை எடுக்கும் போதுல அந்த பிள்ளைகளை ஓடி போய் வெளியில போய் விளையாடுங்க அப்படின்னு ஓடி ஆடி துள்ளி குதிச்சு விளையாடும் போல அன்னைக்கு இருந்த அந்த சுறுசுறுப்பு, அன்னைக்கு இருந்த அந்த இள ரத்த துடிப்பு இன்னைக்கு உள்ள எத்தனை குழந்தைகளுக்கு வந்து கண் பார்வை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட தனிப்பட்ட அந்த ஒரு சௌகரியத்துக்காகவும் நம்மளோட தனிப்பட்ட வாழ்வாதாரத்துக்காகவும் நம்மளோட தனிப்பட்ட ஒரு செயல்பாடுகளோட அந்த நிகழ்வுகளுக்காகவும் அந்த குழந்தைங்க கையில போனை கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து முடமாக்கிறோம். இது போனை கொடுத்ததுனால அந்த தலைமுறைகள் பாதிக்கப்படல. ஒரு தாய் தகப்பனுக்குரிய பந்தம், ஒரு உறவுகளுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் உள்ள ஒரு பந்தம், அந்த ஒரு பிணைப்பு, நெருக்கம் அத்தனையுமே சூறையாடப்படுறதான் நாம இன்னைக்கு உணர்ந்துக்கிற வேண்டிய ஒரு விஷயம். நான் நிறைய வீடுகள்ல நான் போயிருக்கேன். நான் போற நிறைய வீடுகள்ல நடக்கிற விஷயங்கள் அதான். ஒரு குழந்தைகளை கையில போனை கொடுத்துறாங்க. ஏ கத்தாத, ஆள் வந்திருக்காங்க, விருந்தாளி வந்திருக்காங்க, அங்கிள் வந்திருக்காங்க, தாத்தா வந்திருக்காங்க, அப்பா சாமி வந்திருக்காரு அப்படின்னு இப்படி எதையாவது ஒண்ணு சொல்லி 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 அந்த குழந்தைகளை வந்து அந்த ஒது அந்த இடத்தை விட்டு வெளியேற்றுறதுக்கு அந்த போனை கையில கொடுத்து சத்தமே இல்லாம மூச்சு விட்டுதா இல்லையான்னு கூட தெரியாது, அப்படியே மரக்கட்ட மாதிரி அந்த குழந்தை போனை மட்டும் உன்னிப்பா பாத்துக்கிட்டு, ஆனா யாருக்கும் டிஸ்டர்ப் இல்ல. ஆனா அந்த குழந்தைக்கு வாழ்க்கையே டிஸ்டர்ப் ஆயிருது. அதை பத்தி நம்ம புரிஞ்சிருக்கோமா? நம்ம பேசுற அந்த சின்ன நிகழ்ச்சி, பேசுற அந்த அஞ்சு நிமிஷ வாழ்க்கைக்காக அந்த குழந்தையோட வாழ்வாதாரத்தை நாடி நரம்பு அத்தனையும் நெருப்ப வச்சு சுடுறது மாதிரியால நம்ம செய்யற செயல்பாடுகள் இருக்கு. ஒரு பெத்த தாய் தகப்பனே வந்து அந்த குழந்தைகளோட வாழ்க்கைக்கு அந்த போனை கையில கொடுத்து டிஸ்டர்ப் இல்லாம ஒதுக்கி விடுற அந்த ஒரு காரணம்.
இன்னைக்கு அடுத்த கட்ட தலைமுறைகள் அந்த குழந்தைகளோட படிப்பு என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி படிக்கிறாங்க. முந்தியெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு வீட்டுல ஒரு டீச்சர்கிட்ட எழுதி அனுப்புனாங்கன்னா வீட்டு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி எழுதி விடுவாங்க. அந்த வீட்டு பாடம் அந்த பிள்ளைங்க வந்து வீட்டு பாடத்தை வந்து படிக்கிறாங்களோ இல்லையோ, என்ன படிச்சோன்றதை அந்த பெத்தவங்க மத்தியில சுத்தி உட்கார வச்சு கத்தி கத்தி பேசி சிரிச்சு கொண்டாடி நான் இப்படி எல்லாம் பேசினேன், இப்படி எல்லாம் செஞ்சேன், அவங்களோட சேட்டைகளோட சேர்ந்து அந்த படிப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் மழலை கொஞ்சலோட அந்த தாய் தகப்பட்ட சொல்லி வளர்ந்த அந்த காலங்கள்லாம் இன்னைக்கு அன்னைக்கு படிச்ச அந்த படிப்பு அத்தனை பேரும் இன்னைக்கு மிகப்பெரிய உத்தியோகத்துல இருக்காங்க. இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துல அனுப்புறோம், அதுக்கடுத்து டியூஷன் வேற நமக்கு அனுப்புறோம். இது எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு படிச்சு மார்க் எடுத்துட்டியா, மார்க் எடுத்துட்டியா, மார்க் எடுத்துட்டியா, இதைத்தான் விரட்டுறோம். ஆனா அந்த குழந்தைகள் வந்து தன்னோட வாழ்வாதாரத்துக்காக ஏங்கி தவித்து நடு ரோட்ல தான் அந்த பையில தூக்கிட்டு வீதி வீதியா அந்த அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதால அன்னைக்கு நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஒவ்வொரு விதத்திலையும் அந்த குழந்தைகளோட நடை விரயமாக்கப்படுது அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகள் அந்த பிள்ளைகளை வந்து நாம வாழ்வாதாரத்தை நோக்கி திசை திருப்பி போய்கிட்டு இருக்கோம். நம்மளோட எதிர்காலத்தை நம்மளோட நிம்மதிக்காக நம்மளோட திசை திருப்பி போயிட்டு இருக்கோம். அந்த குழந்தைகளை வந்து அரவணைச்சு ப- பழகுங்க. அந்த குழந்தைகள் வந்து அந்த பகல்ல உள்ள நம்மளோட வாழ்ற அந்த வாழ்க்கையை விட அந்த வாத்தியார்கள் டீச்சர்களோட வாழ்ற வாழ்க்கை தான் அதிகம், அந்த கூட்டாளிகளோட வாழ்ற வாழ்க்கை தான் அதிகம். நம்மளோட அந்த நம்ம பெற்ற பிள்ளைகள் நம்மளோட வாழ்ற வாழ்க்கையை விட அவங்க வெளி உலகத்துல வாழ்ற வாழ்க்கைகள் தான், நேரங்கள் தான் அதிகம். அந்த வெளி உலகம் கற்றுக் கொடுக்கிற அந்த பாடங்கள் தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரமா அது பின்னால வந்து அமைய போகுதுன்றத கூட நம்ம மறந்து தொலைஞ்சிட்டு அது பள்ளிக்கூடத்தை விட்டோ காலேஜை விட்டோ ஸ்கூலை விட்டோ வெளியே வந்த உடனே நாம அரவணைச்சு அதை வந்து தூக்கி தோல்ல போட்டு நம்ம விளையாடி நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அத்தனையும் அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை எவ்வளவு பூஞ்சோலைய மாற்றும் தெரியுமா? இவ்வளவு தூரம் வந்து பெரிய விஞ்ஞானி மாதிரியா ஞானி மாதிரியா நீ பேசுறியாடா, உனக்கு அந்த நீ அதை செய்யறியா அப்படின்னு கேட்டா அதை தொலைச்ச அந்ததுனாலதான் அதோட வலி வேதனையும் உணர்ந்ததுனாலதான் அன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நான் சொல்றதுக்கு நான் ஆசைப்படுறேன். அந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்குரிய கொடுப்புனை எனக்கு இல்லை. ஆனா அதை அதை அனுபவிக்காம நம்ம விட்டதுனால அடுத்தடுத்த கட்டங்கள்ல அடுத்தடுத்த தலைமுறைகள்லாம் எந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போகுமோன்ற பயத்தை நான் வந்து உண்மையாவே உணர கத்துக்கிட்டேன். நான் பெற்ற பிள்ளைகளோட கூட இருந்து கொஞ்சம் விளையாடுற நேரங்களை வந்து நான் வந்து எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை. ஆனா நான் போய் வந்து போற எத்தனையோ குடும்பங்கள்ல நடக்கிற நிகழ்வுகள் என்னோட வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து தொடர்பு படுத்தும் போல மிகப்பெரிய ஒரு வழியில ஒரு ஒரு வழிகள்ல வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து அந்த குழந்தைகளோட அந்த பெற்றவர்கள் அனைவர்களுமே நேரங்களை செலவழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள உறவுகளோட நேரத்தை நீண்டு கொண்டு போங்க. அந்த குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள உறவுகளுக்கும் உள்ள அந்த பிணைப்புகளுக்கு இடையில வந்து இந்த ஆண்ட்ராய்டு போனை உள்ள கொண்டு வராதீங்க. அந்த ஆண்ட்ராய்டு போன் வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரியா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்லி கொடுக்குற வித்தையை கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு மீடியேட்டர்.
அதனால வந்து பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு உரிய நடுவுல வந்து இந்த ஆண்ட்ராய்டு போனை கையில கொடுத்து உறவுகளை நம்மளோட பலவீனப்படுத்தி நம்மள அடுத்த தலைமுறைகளோட வாழ்வாதாரத்தை சீரழிச்சிட வேண்டாம்ன்றதுதான் நான் வந்து இன்னைக்கு சொல்ல ஆசைப்படுறேன்.